அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியம் பார்த்தீங்கன்னா, Mathew 5ஆம் அதிகாரத்தில் 17வது வசனம். இங்கே கொடுக்கப்படுற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, நியாய பிரமாணத்தை ஆகிலும் தீர்க்க தரிசனங்களானாலும் அழிப்பதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன். இங்கே நியாய பிரமாணத்தை ஆனாலும்ன்றாரு. இந்த நியாய பிரமாணம் என்றால் என்னவென்று பார்ப்போம். முதலாவது, தேவன் தன்னுடைய ஜனங்களை ஒரு தெரிந்து கொண்ட, இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொண்டு, உலகத்தில் அநேக ஜனங்கள் இருந்தாங்க, ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்களை மாத்திரம் தன்னுடைய சொந்த ஜனங்களாக அவர் தெரிந்து கொண்டார். இந்த ஜனங்களுக்காக சட்டத்திட்டங்களை வகுத்தார். அதை இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று 613 சட்டத்திட்டங்களை இயற்றினார். இதன்படிதான் நீங்கள் நடக்கணும் என்று. இந்த நியாயப்பிரமாணத்தை நடக்காமல், இதன்படி நடக்காமல் இருந்தவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் இருக்கு. இந்த 613 சட்டத்திட்டங்களில் நீங்கள் எல்லாவற்றையும் கடைபிடித்து, நீங்கள் ஒன்றில் தவறினாலும் மீண்டும் எல்லாவற்றையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியிருக்கும். இது நியாயப்பிரமாண சட்டம். இந்த சட்டத்தை பின்னாடி இதில் இதை நிறைவேற்ற முடியாத காரியத்தினால தான் எல்லா ஜனங்களும் அழிக்கப்படும்படியாக, அதாவது பாவத்தின் இதை மீறி நடக்கிறவங்க பாவத்துக்குட்படுற மாதிரி, இந்த சட்டத்தை மீறினாலே பாவம், இந்த பாவத்தின் சம்பளம் மரணம். இப்படி பார்க்கும்போது நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமல் இருந்த எல்லோரும் மரணம் அடையக்கூடியதாக இந்த காரியம் எல்லாவற்றிலும் பாவத்தில் நிறைந்திருந்தது. அந்த காரியத்தின்படி இதை படி நடக்காதவர்களும் அதை நிறைவேற்றவரும் சபிக்கப்பட்டவர்கள். இப்படி தான் இருந்தது. இது நியாயப்பிரமாண சட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா, நியாயப்பிரமாணத்தினாலாகிலும் தீர்க்க தரிசனங்களானாலும் அவைகளாகிலும் நான் அழிப்பதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன். இப்படி ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இப்போ இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தேன்றாரு. அவர் சகலத்திலையும் நியாயப்பிரமாணத்தை அவர் நிறைவேற்றினார். ஒருவர் கூட அதில் நிறைவேற்ற முடியாமல் தான் இருந்தாங்க. அப்படி தான் சொல்லணும்னா, அதில் உள்ள சட்டத்திட்டங்கள் அவ்வாறாக இருந்தது. அதன்படி தான் நடக்கணும் என்பது அவங்களால முடியலை. சரி, இப்போ இவர் எந்த காரியத்தில் நிறைவேற்றினார் என்று பார்க்கலாம் தேவன். ஏன்னா ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் எதிலையுமே அவரை குறைவோ குற்றமோ கண்டுபிடிக்க முடியாது. முழுவதும் நிறைவேற்றுவதற்குரிய காரியமாக வந்து முடித்தார் அவர். இப்போ இந்த காரியத்தில் மார்க்கு பாருங்க. மார்க்கு 14ஆம் அதிகாரத்தில் 17வது வசனம்.
இங்கே கொடுக்கப்படுற காரியம் என்னென்றால், இயேசு கிறிஸ்து சுவிசேஷம் செய்து கொண்டிருக்கும் போது பஸ்கா என்ற பண்டிகை வருகிறது, விசேஷமான பண்டிகை. அப்போ சீசர்கள் அவர்கள் கேட்கிறார்கள், இந்த பஸ்கா பண்டிகையை எவ்விடத்தில் நாம் அனுசரிக்கணும்னு. அப்போ ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் பட்டணத்துக்குள்ளே போங்க, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒருவன் தண்ணீர் குடம் தூக்கிட்டு வர ஒரு மனுஷனை பார்ப்பீங்க, அவன் பின்னாடியே போங்க. அவ்விடத்தில் நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்குமோ, அந்த வீட்டில் பிரவேசிக்குமோ அந்த எஜமான்ட்ட நீங்கள் கேளுங்க, அவர் உங்களுக்கு வந்து மேல் வீட்டு அறையில் உங்களுக்கு எல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சுருக்க இடத்த காட்டுவார், நீங்கள் அதில் போய் நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி அனுப்பி விட்றார். இவர் சொன்ன காரியத்தின்படியே அவர்கள் சென்றார்கள். இந்த காரியத்தில் இப்போ சென்று அங்கே ஆயத்தப்படுத்தினார்கள். இப்போ 14 மார்க் 14:17 வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சாயங்காலம் ஆனபோது அவர் பன்னிருவரோட கூட அவ்விடத்துக்கு வந்தார். அவங்க ஆயத்தப்படுத்திட்டாங்க. ஆனால் சாயந்தரம் ஆகும்போது அவங்க எல்லோரோடையும் கூட சேர்ந்து அந்த இடத்துக்கு போகிறாரு. இதில் என்ன சாயந்தரம்? ஏன் வேறு நேரம் கிடைக்கலையா? காலையில் இல்லை மதியம், சாயந்தரம். ஏன் இந்த சாயந்தர வேளையில் அந்த இடத்துக்கு போனார்? இதில் உள்ள காரியம் இதில் பார்த்தீங்கன்னா அதைத்தான் வேதத்தாகிலும் ஒரு உறுப்பாகிலும் அதில் ஒரு சிறிய வேதத்தில் நாம் எண்ணிக்கொள்கிற ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் அதை விட்டு விடாமல் அதற்குள்ளான சத்தியத்தை நாம் தேட வேண்டும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இதை படிக்கும்போது நமக்கு ஒன்றும் தெரியாது. சாயங்காலம் ஆனபோது அவர் பன்னிருவரோட கூட அவ்விடத்திற்கு வந்தார். அந்த 12 பேரோட கூட அந்த சாயந்தரம் ஆகும்போது வந்தார். ஏன் அது மதியமே வந்திருக்கலாமே? அப்போ இதுக்குள்ள காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் அவர் சாயந்தரம் வந்தார்னு பார்க்கலாம். இப்போ லேவியர் ஆகமத்தில் 23ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம். இங்கே 5ஆம் வசனத்தில் பஸ்கா பண்டிகை என்கிற ஒரு பண்டிகை எப்பொழுது தொடங்க போகிறது என்றால், ஆதியில் பார்த்தீங்கன்னா தேவன் சிருஷ்டிக்கும் போது சாயங்காலமும் விடிய காலையும் வந்ததுன்னுவாங்க. ஏன்னா அங்கே வந்து சாயங்கால வேலை முன்பாக வருவதாகவும் பின்பு விடிய காலை. ஆனால் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்கா பண்டிகை எப்போது தொடங்குது என்றால், இப்போ லேவியராகமம் 23ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம், முதலாம் மாதம் 14ஆம் தேதி அந்தி நேரமாகிய வேளையிலே கர்த்தரின் பஸ்கா பண்டிகையையும் அந்தி நேரமாகிய இந்த அந்தி நேரம் தாங்க, அந்த சாயங்கால நேரத்தில் தான் இந்த பஸ்கா பண்டிகையே தொடங்குது. இப்போ தெரியுதுங்களா அவர் ஏன் அந்த 12 சீசர்களோட அந்த சாயந்தார வேலையில் அவர் வந்து அவர்களோட இடத்திற்கு வந்தாருன்னு. இது தாங்க நியாயப்பிரமாணம். எந்த ஒரு காரியத்திலும் ஒரு வார்த்தையும் விடுபடாமல் அதன்படியே நடக்கணும். இதுதான் தேவன் கொடுத்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது. இதனால தான் இந்த காரியத்தில் இந்த சாயங்கால வேலையுடைய காரியம் இது தான் நியாயப்பிரமாணத்தில். இது போல் அநேக காரியங்கள், இன்னும் அநேக காரியங்கள். இதே ஒரு வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு காரியமாக தான் இருக்கும் இது. அதே Mathew 14ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தில் பாருங்கள், ஒரு வாசிக்கிறேன். அவர் தம்முடைய சீஷரில் 2 பேரை நோக்கி, நீங்கள் நகரத்திற்குள்ளே போங்கள், அங்கே தண்ணீர் குடம் சுமந்து வருகிற ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிர்படுவான், அவன் பின்னே போங்கள். இந்த வசனத்தை வாசிட்டு நம்ம விட்டுருவோம். அதுக்கு உள்ளான காரியத்தை பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக சொல்கிறாரு, தண்ணீர் குடம் சுமந்து வருகிற ஒரு மனுஷனுக்கு பின்னே. ஏன் தண்ணீர் குடம் சுமந்து வர்றது மனுஷன்தான் சுமப்பானா? ஏன் சகோதரிங்க சுமக்க மாட்டாங்களா? இந்த வார்த்தையில நம்ம வேதம் படிக்கும்போதே நம்ம ஒன்று ஒன்றுலேயும் நமக்கு அந்த கொஸ்டின் வரணுங்க. அதுதான் நம்ம வளர முடியும் சத்தியத்துக்குள்ளே. வாசிச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுட்டு போயிட்டோம்னா வளர முடியாது. சரி, இதுக்குள்ளான காரியம் நாளைக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு சித்தமானால் நாளை தினத்தை இதை வெளிப்படுத்துவார் என்று விசுவாசிப்போம். இந்த காரியத்தின் மூலம் இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்த சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.